பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் கிருபையாய் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக முதலாவது நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம்.
உண்மை தேவனே, உருக்கம் நிறைந்தவர். உண்மை தேவனே, உருக்கம் நிறைந்தவர். என்னை காப்பவர் உறங்குவதில்லையே. என்னை காப்பவர் உறங்குவதில்லையே. ஜெயம் கொடுக்கும் தேவனுக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம். வாழ்வளிக்கும் இயேசு ராஜாவுக்கு வாழ்நாளெல்லாம் ஸ்தோத்திரம்.
இந்த நாளுக்கென்று ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வார்த்தை 1 கொரிந்தியரின் புஸ்தகம் 15ஆம் அதிகாரம் 57வது வசனம். 1 கொரிந்தியர் 15:57. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். இந்த காலை வேளையில ஆண்டவர் சொல்லுகிறார், நாம் ஒவ்வொருவரும் ஜெயம் பெற்றவர்களாய் இருக்க வேண்டும் என்று. ஆகவே தான் இந்த வருடத்தில் கூட நாம் எல்லாவற்றிலும் ஜெயமெடுத்து முன்னேறி செல்ல வேண்டும் என்று ஆண்டவர் விரும்பி இந்த காலை வேளையில் ஆண்டவர் சொல்லுகிறார், ஜெயம் கொடுக்கிற தேவனாக நான் உன்னை வழிநடத்துவேன், உன்னோடு கூட இருப்பேன், எல்லா காரியங்களிலும் நீ ஜெயம் பெற்று முன்னேற வேண்டும் என்று விரும்புகிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆகவே தான் இன்றைக்கு இந்த வார்த்தை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம். நாம் ஒவ்வொருவரும் ஜெயத்தை பெற்றுக்கொள்வதற்கு ஆண்டவர் கொடுக்கிற ஒரு காரியம் அவருடைய நாமம். இயேசு கிறிஸ்துவினாலே மாத்திரம் நமக்கு ஜெயம் உண்டு. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை சொல்லி நாம் ஒவ்வொரு காரியத்தையும் செய்யும் பொழுது நிச்சயமாகவே இந்த காரியங்களிலே ஜெயத்தை நாம் பெற்றுக்கொள்ளுகிறோம். வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் மேல் நம்பிக்கையாயிரு, அவரே காரியத்தை வாய்க்க பண்ணுவார் என்று. ஆகவே இந்த காலை வேளையில நம்பிக்கையோடு ஆண்டவரை நோக்கி நாம் கூப்பிடுவோம், நிச்சயமாகவே நாம் ஜெயம் பெற்றுக்கொள்வோம். 1 யோவான் 5ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் சொல்லுகிறது, தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும், நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். இங்கே ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, தேவனாலே பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும். எது தேவனாலே பிறக்கிறது? நம்முடைய விசுவாசம்.
நம்முடைய விசுவாசத்தினாலே நாம் தேவனால் பிறந்தவர்களாக முன்னேறி செல்லும் பொழுது நம்முடைய விசுவாசம் உலகத்தையே ஜெயிக்கிற அளவுக்கு நமக்கு ஜெயத்தை பெற்று தருகிறது. ஆகவே நாம் விசுவாசத்தில் இன்னும் ஆழமாய் கடந்து வரும் பொழுது ஆண்டவர் நிச்சயமாகவே நமக்கு ஜெயத்தை தருவார். வெளிப்படுத்தின விசேஷம் 21ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் சொல்லுகிறது, ஜெயம் கொள்ளுகிறவன் எல்லாவற்றையும் சுதந்திரித்துக் கொள்ளுவான், நான் அவன் தேவனாயிருப்பேன், அவன் என் குமாரனாயிருப்பான். ஆண்டவருடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது? ஜெயம் கொள்ளுகிறவன் எல்லாவற்றுக்கும் சுதந்திரவாளியா இருக்கிறான். அவன் எல்லாவற்றையும் சுதந்திரித்துக் கொள்ளுவான். நான் அவனுடைய தேவனாயிருப்பேன், அவன் என்னுடைய குமாரனாயிருப்பான். நாம் ஆண்டவருடைய பிள்ளை என்கிற ஸ்தானத்தில் வரும் பொழுது நாம் சுதந்திரவாளியா இருக்கிறோம். எல்லாவற்றையும் நாம் சுதந்திரித்துக் கொள்ளுவோம். ஆகவே இந்த காலை வேளையில உற்சாகமாய் காணப்படுவோம், விசுவாசத்தோடு முன்னேறி செல்வோம். 1 யோவான் 5ஆம் அதிகாரம் 5ஆம் வசனம் சொல்லுகிறது, இயேசுவானவர் தேவனுடைய குமாரன் என்று விசுவாசிக்கிறவனே அன்றி உலகத்தை ஜெயிக்கிறவன் யார் என்று இங்கே எழுதப்பட்டிருக்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் தேவனுடைய குமாரன் என்று நாம் விசுவாசிக்கும் பொழுது நாம் உலகத்தை ஜெயிக்கிறவர்களாக இருக்கிறோம். அவரை நாம் விசுவாசிக்கும் பொழுது நிச்சயமாகவே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயத்தை நாம் பெற்றுக்கொள்வோம். வெளிப்படுத்தின விசேஷம் 3ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம் சொல்லுகிறது, நான் ஜெயம் கொண்டு என் பிதாவினுடைய சிங்காசனத்திலே அவரோடே கூட உட்கார்ந்தது போல ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவனும் என்னுடைய சிங்காசனத்தில் என்னோட கூட உட்காரும்படிக்கு அருள் செய்வேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எப்படி மரணத்தையும் பாதாளத்தையும் ஜெயித்து ஜெயம் கொண்டவராக பிதாவுடைய சிங்காசனத்திலே பிதாவின் வலது பாரிசத்திலே உட்கார்ந்தாரோ, அதே போல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை முழுமையுமாய் விசுவாசித்து ஜெயம் கொள்ளுகிற ஒவ்வொருவனும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் சிங்காசனத்திலே அவரோடே கூட உட்காரும்படிக்கு அருள் செய்வேன் என்று இந்த காலை வேளையில் ஆண்டவர் சொல்லுகிறார். எவ்வளவு பெரிய ஒரு பாக்கியம்! ஆகவே நாம் செய்ய வேண்டிய ஒரே ஒரு காரியம், எப்படியாயினும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நாம் ஜெயம் பெற்றவர்களாய் முன்னேறி செல்ல வேண்டும். அதைத்தான் ஆண்டவர் விரும்புகிறார். இயேசு கிறிஸ்துவோடு கூட நம்மை உட்காரும்படி அருள் செய்வேன் என்று சொல்லுகிறார். அந்த பாக்கியத்தை நாம் இழந்து விடாதபடி ஒவ்வொரு நாளும் விசுவாசத்திலே முன்னேறி சென்று அந்த பாக்கியத்தை நாம் பெற்றுக்கொள்வோம். நீதிமொழிகளின் புஸ்தகம் 21ஆம் அதிகாரம் 31ஆம் வசனம் சொல்லுகிறது, குதிரை யுத்த நாளுக்கு ஆயத்தமாக்கப்படும், ஜெயமோ கர்த்தரால் வரும். ஆகவே நிச்சயமாகவே நாம் ஆயத்தப்படும் பொழுது ஆண்டவர் ஜெயத்தை நமக்கு கொடுக்கிறார். அவருடைய நாமத்தினாலே, அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை நோக்கி நாம் பார்க்கும் பொழுது நிச்சயமாகவே கர்த்தரிடத்திலிருந்து நமக்கு ஜெயம் வரும். நாம் ஆண்டவருடைய சமூகத்தில் நம்மை ஆயத்தப்படுத்துவோம். ஆண்டவருடைய சமூகத்தில் நம்பிக்கையோடு கடந்து வருவோம், விசுவாசிப்போம். ஆண்டவர் நிச்சயமாகவே எல்லாவற்றையும் ஜெயித்து கொள்ளக்கூடிய பலனை நமக்கு தருவார், ஜெயத்தை கொடுப்பார். நாம் ஜெயித்து முன்னேறி செல்வோம். நாம் ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரை, கிருபையாய் கொடுத்த இந்த புதிய நாளுக்காய் மறுபடியும் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவர் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தைக்காக நன்றி. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலே நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனுக்கு ஸ்தோத்திரம் என்ற வார்த்தையை கொடுத்து இந்த காலை வேளையில வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் இதுவரையிலும் பல சூழ்நிலைகளிலே பல காரியங்களிலே தோல்வியின் பாதையை கடந்து வந்து என்னைக்கு என்ன செய்யலாம், எப்படி ஜெயத்தை பெற்றுக்கொள்ளலாம் என்று யோசித்து கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நிச்சயமாக ஜெயம் உண்டு என்று சொல்லி ஒரு விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு முன்னேறி சென்று இன்றைக்கு அந்த ஜெயத்தை பெற்றுக்கொள்ள தேவன் உதவி செய்யும். தாழ்த்துகிறோம். இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.